முதலமைச்சருடைய சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இன்றைக்கு பரமத்தி சாலையை இருவழி சாலையாக இருந்த சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றுவதற்கு அடிக்கல் நாட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே தலைமையுரை ஏற்று நடத்திற்குரிய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும், வரவேற்புரை நல்கிய மரியாதைக்குரிய கண்காணிப்பு பொறியாளர் அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கும், அதேபோல திட்ட உரை வழங்க இருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ் அவர்களையும், இந்த சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டி விழா பேருரை நடத்திருக்கின்ற மரியாதைக்குரிய நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்களுடைய அமைச்சர் பெருமக்களையும், அதே போல சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய மாண்புமிகு ஆதிதிராவிடர் பழங்குடித்துறை அமைச்சர் சகோதரர் மதிவேந்தன் அவர்களையும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மரியாதைக்குரிய என்னுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், அதே போல நகரமைப்பு கூட்டு தலைவர் மரியாதைக்குரிய மதுரா செந்தில் அவர்களும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திருச்செங்கோடு நகராட்சியினுடைய சேர்மேன் நளினி சுரேஷ் பாபு, துணைத் தலைவர் கார்த்திகேயன், இங்கே இருக்கின்ற நகரமன்ற உறுப்பினர் முருகேசன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், இங்கு வந்திருக்கின்ற அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, நெடுஞ்சாலை துறைகளை பொறுத்தவரை நம்முடைய அமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் எவ்வளவு பெரிய திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும், குறிப்பாக நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திற்கு அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த 3.5 ஆண்டு காலத்திலே அதிக அளவிலே இங்கு நமக்கு ஒதுக்கீடு செய்த நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது நாமக்கல் சுற்றுவட்ட பாதையாக இருந்தாலும் சரி, போதமலைக்கு செல்லுகின்ற பாதையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு திருச்செங்கோடு கூட்ட நெரிசலை மிக தடுப்பதற்காக இன்றைக்கு அதனுடைய சுற்றுவட்ட பாதையாக இருந்தாலும் சரி, அதே போல இன்றைக்கு பரமத்தி சாலையை விரிவாக்கின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, பல கோடிகளை இந்த மாவட்டத்துக்கு இந்த மண்ணிற்கு கொடுத்த அமைச்சர் பெருமக்களுக்கும் அதற்கு துணையாக இருந்த மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கின்ற இன்னொரு முக்கிய பிரச்சனை நம்முடைய அர்த்தநாரீஸ்வரர் கோவில். அது ஒரு வழி சாலையாக இருக்கின்றது. அதுக்கு ஒரு மாற்றுப்பாதை அமைத்து தருவதற்கு மரியாதைக்குரிய அமைச்சர் முன்வர வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையோடு இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.